அன்று முதல் இன்று வரை அக்கரமும் ஆனதில்லை. மொபைலை பார்க்காத, எப்போ பார்த்தாலும் சார்ஜ் போயிடும், கண்ணு கட்டுரும். அப்புறம் இப்போ ஏன் மொபைலை பார்த்துட்டு சார்ஜ் கால் வந்து என்ன பண்ணுறது? கீழே வை.
ஹலோ, அரங்கத்தின் பொறுப்பாளர்கள் ஏசியை ஆன் செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நான்கு மணிக்கு ஏசி போடுவதாக இருந்தது. ஆகவே உடனடியாக அரங்க பொறுப்பாளர்கள் ஏசியை போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விருந்தினர்கள் தங்கக்கூடிய அந்த அறையிலும் ஏசி இன்னும் போடவில்லை. ஆகவே உடனடியாக அரங்க பொறுப்பாளர்கள் விருந்தினர்கள் தங்கக்கூடிய அறையிலும் இந்த அரங்கத்திலும் ஏசியை போடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவுசெய்து இந்த மூன்று இருக்கைகள் விருந்தினர்களுக்கு விருந்தினர்களோடு உடன் வரக்கூடியவர்களுக்கு இந்த மூன்று வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாநில நிர்வாகிகளுக்கு ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருக்கு. தயவுசெய்து இடமளித்து உதவுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்க போகணும்?
ஜி ஒன்று இது போட்டிருக்கேன், ஒரு பிளக்கு ஒன்று உங்களுதுல.
அதே போன்று அந்த கேமரா ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல அந்த இருக்கையில் யாரும் உட்கார வேணாம். கேமரா ஸ்டாண்டு ஒட்டி இருக்கக்கூடிய இருக்கையில் கேமராமேன்கள் உட்காருவாங்க. ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு இடம் கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒன்று ஒன்று பார்த்துட்டேன்.
எந்திரிங்க தம்பி, கொஞ்சம் அப்படியே அடுத்த ரோலுக்கு போங்க. கேமராமேன்லாம் அவங்க ரொம்ப நேரம் நிற்க முடியாது, உட்கார்றதுக்கு இடம் கொடுங்க. இந்த மூன்று வரிசை கொஞ்சம் தயவு கூர்ந்து தவறாக எடுக்க வேணாம். பெருந்தன்மையோடு இந்த மூன்று வரிசையை விட்டு கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வரக்கூடியவர்கள், அதாவது நிறைய கெஸ்ட்டு வர்றாங்க, முக்கியமான விருந்தினர்களும் அவங்க கூட வர்றவங்க, மாநில செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் முன்வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். இதை வர்றவங்க யாரும் முன்னாடி வந்து உட்கார வேணாம். ஏசியை போட்டு விடுங்க. அரங்க பொறுப்பாளர்கள் தயவுசெய்து ஏசியை போடுங்க. டைம் ஆச்சு, நேரம் ஆச்சு.
மோசஸ்
மூன்று வரிசை கட்சிக்காரங்களுக்கு இல்லை. முதல் மூன்று வரிசை விருந்தினர்களுக்கு மட்டும்தான். நிறைய விருந்தினர் வர்றாங்க, கலைக்குழு வர்றாங்க, கருத்தரங்கம், பட்டிமன்றம், வாழ்த்தரங்கம், இப்படி பல்வேறு அரங்கங்களிலே அந்த அமர்விலே உரையாற்றக்கூடிய ஆளுமைகள், அவர்களோடு இணைந்து உடன் வரக்கூடியவர்களுக்கு இருக்கை வேண்டும். கடந்த முறை வந்தப்ப உட்கார கூட இடம் இல்லாமல் நின்றுட்டு இருந்தாங்க. தயவுசெய்து அவர்களுக்கு இந்த மூன்று வரிசை இடத்தை ஒதுக்கி கொடுக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது தவறு எடுத்துக்காதீங்க, தயவுசெய்து இடம் கொடுங்க. யார் மாநில பொறுப்பாளர் கூட அந்த மூன்று முன்வரிசை இல்லை. மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர் முதல் கொண்டு இந்த பேரிகார்டுக்கு பின்னாடி தான். தவறாக எடுத்துக்கொள்ளாமல் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய பொன்னான ஒத்துழைப்பை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏசி போடுங்க. அரங்க பொறுப்பாளர்கள் ஏசியை போட்டு விடுங்க.
அண்ணா அப்போ ஒரு ஏழரைக்கு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பணும்ண்ணா. அப்போ ஏழு மணிக்கு கிளம்புனா தான் முன்னாடியே. அதுக்குள்ளே முடிச்சிருண்ணா. இல்லைண்ணா அதுக்குள்ளே முடிச்சிடும். எனக்கு கூட அண்ணா, எனக்கு எட்டு மணிக்கு பஸ். Hello hello. நான் மானிட்டர் இருந்தால் கொஞ்சம் மானிட்டர் வைக்க முடியுங்களா? மானிட்டர் ஃப்ளூட்டு ஆப்ரேட்டர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. மானிட்டர் மட்டும் வைக்கலாம்.
அது கேட்குதான்னு தெரியல எனக்கு. நல்லா எனக்கு கேட்குது. Okay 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 okay, thank you.
Tamil கதிர், தமிழ் கதிர், அந்த பேரிகார்டை மூடுங்க. அந்த பேரிகார்டை திறக்க வேணாம், அதை மூடி வச்சிருங்க. வாங்க, இந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய பேரிகார்டை திறக்க வேணாம். ஒருங்கிணைப்பாளர்கள், முக்கிய விருந்தினர்கள் வந்தால் மட்டும் திறங்க. தம்பி திறக்காத, மூடி வச்சிரு. யார் கட்சியில் எந்த யார் வந்தாலும் திறக்காதீங்க, அதை அப்படியே மூடி இருக்கட்டும்.
அது கேட்க மாட்டேங்குது, அது எப்போதுமே கேட்காது.
அங்கேயே வச்சிருங்க.
ஆ.
அன்பார்ந்த விடுதலை சிறுத்தைகள் நிர்வாகிகளுக்கு மாநில மாவட்ட நிர்வாகிகள் தயவுசெய்து அந்த மூணு ரோலை உட்கார வேண்டாம். கட்சியுடைய மூத்த முன்னோடிகள் மகளிர் அமைப்பை சேர்ந்த கூட அந்த லாஸ்ட்டில் கூட உட்காரலாம். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்கள் நிகழ்ச்சி ஒத்துழைப்பு கொடுத்தா தான் நிகழ்ச்சி சிறப்பாக பேச்சாளர்கள், கருத்தாளர்கள், பட்டிமன்ற பொறுப்பாளர்கள் கிட்டத்தட்ட எண்பது பேருக்கு மேலே வர்றாங்க. அதனால் இப்பயே மாறி உட்காந்துக்குங்க. அப்புறம் எந்திரிச்சு சங்கடப்பட்டு யார் முகம் சுழிச்சு எந்திரிக்க வேணாம். மாறி உட்காந்துருங்க, நல்லது. எல்லாரும் நம்ம கட்சியில் உழைத்தவர்கள் தான், தலைவருக்காக உயர்வு கொடுப்பவர்கள் தான். கட்சியில் ஒரு ஒழுங்கு இருக்குது, அந்த ஒழுங்கை கடைபிடிங்க. நேற்று தலைவர் லைவில் பேசும்போது என்ன பேசுனதை கேட்டிருப்பீங்க. மூணு ரோவில் யாரும் உட்காரக்கூடாது, வர்ற விஐபிக்கு மட்டும் சொல்லியிருக்கு. நீ அப்படி கேட்கலன்னு சொன்னால் தலைவர் சொல்கிறத கேட்கலன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு யாரோ வேறு தலைவர் இருக்காங்க போல். வேறு தலைவர் இருக்கவங்க தான் சொல்கிற மத்திய நிர்வாக மாவ மாநில நிர்வாகி சொல்கிறதில் யாரும் கேட்கறதில்ல. இந்த கட்சிக்கு தலைவர் திருமாவளவன் தான், வேறு யாரும் கிடையாது. அவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த மூன்று ரூபா விட்டுருக்கோம். தயவுசெய்து நம்ம தோழர்கள், கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒவ்வொரு நேரம் எந்திரிங்க எந்திரின்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு சங்கடமாக இருக்குது. காமராஜ் அரங்கத்தை சேர்ந்த மேலாளர் கவனத்திற்கு தயவுசெய்து அரங்கத்தில் ஏசி போட்டு விடுங்க. யார நீ பேசாம.